வணக்கம் வியூவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டுல இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது அம்மனோட சக்தி பீடங்களா இருக்கிற மூணு கோவில்களை பத்தி தான். இந்த கோவில்கள் எல்லாமே ஒவ்வொரு விதத்துல சிறப்பானதா இருக்கு. அதுலயும் எண்ணெயும் இல்லாம திரியும் இல்லாம அம்மனோட அருளால பல வருஷங்களா நெருப்பு சுடர் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த கோவிலையும் பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. முதலாவதா நாம பார்க்க போறது அசாம் மாநிலம் கவுஹாத்தில இருக்கிற காமாக்கியா தேவி கோவில். அம்மனோட உடல் பகுதிகள் விழுந்த இடம்தான் சக்தி பீடங்களா இருக்கு. அம்மனோட யோனி பாகம் விழுந்த பகுதியா இத சொல்றாங்க. இங்க இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த யோனி பகுதி இங்க இயற்கையாவே உருவாகி இருக்கு. இதுக்குதான் இங்க பூஜைகளும் செய்யறாங்க. வருஷத்துல மூணு நாட்கள் அம்மன் மாத விளக்கா ஆகுறதா சொல்லப்படுது. அந்த நாட்கள்ல கோவிலோட நடையும் அடைக்கப்படுது. அப்போ பக்கத்துல இருக்கிற ஆறு கூட சிவப்பு நிறமா மாறுறதாவும் சொல்லப்படுது. ஏவல், பில்லி சூனியம் போன்ற செய்வினைகள் நீங்கிறதுக்காகவும் பக்தர்கள் இங்க வழிபாடு செய்யறாங்க. ரெண்டாவதா பார்க்க போறது ராமநாதபுரம் மாவட்டம் தேவி பட்டணத்துல இருக்கிற உலக நாயகி அம்மன் கோவில். அம்மனோட ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல இது வீரசக்தி பீடமா இருக்குது. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா, அம்மன் இங்க சுயம்பு வடிவத்துல இருக்கிறாங்க. ராவணனை வதம் செய்யறதுக்கு முன்னாடி ராமர் இங்க வந்து அம்மனை வழிபாடு செஞ்சிருக்கிறாரு. மன தைரியம் வர்றதுக்காகவும் எதிரி தொல்லை நீங்கிறதுக்காகவும் இங்க வந்து அம்மனை வழிபாடு செய்யறாங்க. கடைசியா நாம பார்க்க போறது ஹிமாச்சல பிரதேச மாநிலம் காங்கிராவில இருக்கிற ஜுவாலாமுகி கோவில். அம்மனோட சக்தி பீடங்கள்ல இதுவும் ஒண்ணு. அம்மனோட நாக்கு பகுதி விழுந்த இடமா இத சொல்றாங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா, எண்ணெய் இல்லாம திரி இல்லாம நெருப்பு ஒண்ணு பல வருஷமா இங்க எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த நெருப்பை தான் இங்க அம்மனா நினைச்சு வழிபாடு செய்யறாங்க. காளி உருவத்துல வச்சு இங்க அம்மனை வழிபாடு செய்யறாங்க. இந்த நெருப்பு சுடரானது பல வருஷங்களா எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இயற்கையா அமைஞ்ச பாறையோட இடுக்குல இருந்து இந்த சுடரானது வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. இங்க மொத்தம் ஒன்பது சுடர்கள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த சுடரை பத்தி கேள்விப்பட்ட மொகலாய சக்கரவர்த்தியான அக்பர் இந்த கோவிலுக்கு வந்திருக்காரு. அம்மனோட அருளை சோதிக்க நினைச்ச அவர் இந்த சுடர்களை எல்லாமே தண்ணி ஊத்தி அணைக்கவும் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த சுடர்கள் தண்ணி ஊத்தியும் அணையாததை பார்த்து ஆச்சரியப்பட்ட அவர் அம்மன் கிட்ட தன்னோட கோரிக்கை ஒன்ன வச்சு அதை நிறைவேற்றும்படி கேட்டிருக்காரு. அதுக்கு காணிக்கையா தங்க கொடையையும் கொடுத்திருக்காரு. ஆனா அம்மன் அவரோட கோரிக்கையை நிறைவேற்றாம அந்த தங்க கொடையும் சாதாரண உலோக கொடையா மாத்தி அவருக்கு பாடமும் கற்பிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.